அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கடகராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூரின் முருகப்பெருமானின் அருளால் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த வைகாசி விசாகத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டில் அமர்ந்து இருக்கார். குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. பிள்ளைகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீங்க. மனைவியின் மனம் கோணாமல் நடந்து கொள்வீங்க. பக்குவமாக செயல்பட்டு உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் விரிவுபடுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நன்றாக இருக்குது. புதிய முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்கார். ரியல் எஸ்டேட் தொழில் உங்களுக்கு அமோகமான ஒரு லாபம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. மணல் வியாபாரம் சிறப்பாக கை கொடுக்கும். புதன் 11ஆம் வீட்டில் இருக்கார். குடும்பத்தில் சுபகாரியங்கள் திடீரென நடக்கக்கூடியதாக இருக்குது. அதற்கான செலவுகளை ஈடுகட்ட தடுமாற்றம் அடைவீங்க. பெரியோர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குரு 12ஆம் வீட்டில் இருக்காரு. குடும்பத்தில் புதிய ஜீவன் உருவாகக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவி உறவு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்குது. கடன் தொல்லைகள் அகலக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் 9வது இடத்துல இருப்பதால் கூட்டு தொழில் செய்வதற்கான முன்னேற்பாடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் 9, 10ஆம் வீட்டில் இருக்கார். சனி 9வது வீட்டில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கண்ட இடத்துல சாப்பிட்டு கொண்டு வயிறை கெடுத்து கொள்ளாதீங்க. அடுத்தவருடைய பொருளுக்கு ஆசைப்பட்டு பணத்தை இழக்காதீங்க. ராகு 8ஆம் இடத்துல இருக்கார். தந்தையாரிடமிருந்து தொழிலுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கேது 2ஆம் வீட்டில் இருக்கார். சகோதர சகோதரிகளுக்கு பண உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சங்கர நாராயண வழிபட உங்களுடைய சங்கடங்கள் விலகக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. விரிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் அதிக செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். தன குடும்பஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்ப நலனில் அக்கறை கொள்வது அவசியம். அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதால் விரய குருவின் பார்வையால் நெருக்கடி விலகும். உடல்நலம் சீராகும். வம்பு வழக்கு மாறக்கூடியதாகும். லாபஸ்தானத்தின் குருவினால் வரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வியாபார முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அரசு வகை முயற்சிக்கு உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. புதன் சூரியனால் முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும் ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பார்வை உங்களை பாதிக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் கிரகநிலையும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் முருகனின் அருளால் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கார். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் 9வது வீட்டில் இருக்காரு. நண்பரின் திருமணத்திற்கு பண உதவிகளை நீங்கள் செய்வீங்க. மனைவி வகையில இருந்து உங்களுக்கு சொத்துகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருக்காரு. குடும்பத்தில் பிடிவாதமாக நடந்து கொள்ளாதீங்க. குழப்ப நிலை அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ராகு பகவான் 9வது வீட்டில் இருக்காரு. போட்டி பந்தயங்களில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. கேது பகவான் 3ஆம் வீட்டில் இருக்காரு. அந்தஸ்தை அதிகரிக்க ஆடம்பரமாக நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்து உங்களுடைய நிலை மேம்படக்கூடியதாக இருக்கு. புதிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இரும்பு, உணவு, மருந்து தொழில் துறையில் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் ஏற்படலாம். மசாலா பொருள், ரசாயனம், விளையாட்டு பொருள் வியாபாரிகள் தொழில் விருத்தி அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் மனிதவளத்துறை உத்தியோகர்கள் பணியிடத்தில் அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மருந்து உற்பத்தி நிபுணர், ஆபரண தயாரிப்பு நிறுவன பங்குகளில் லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதிய தொழில்நுட்பங்களில் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வயிறு கோளாறு, காய்ச்சல் ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமடையக்கூடியதாக இருக்கு. குலதெய்வ வழிபாட்டுக்கு மேற்கொள்ள வேண்டியதும் குலதெய்வத்திற்கு பால் அபிஷேகம் செய்வதாலும் பெண்களுக்கு பரிசு பொருட்களை வழங்குவதாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கடகராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே சிறு ஊடல்கள் வரும். முக்கிய பொறுப்புகளை வகித்து வகுப்பவர்களுக்கு வழக்கத்தை விட அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
பல வழிகளில் வெற்றி மேல் வெற்றி வரக்கூடியதாகவும் செல்வ நிலைகள் உயரக்கூடியதாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் பாசமும் உங்களுக்கு பெருகும். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். புத்தி சாதுரியத்தால் உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார நிலை சீராகலாம். குழந்தைகளுடைய படிப்பு வகையில செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு விரிவாக்க திட்டங்களில் நீங்கள் முதலீடுகளை செய்வது உங்களுடைய முன்னேற்ற தரும் வகையில் இருக்கு. ஆக்கப்பூர்வமான லேசாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். அன்பு நண்பர்களிடம் தங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவக்கூடியவர்களாக இருப்பாங்க. பகைவர்களை வெல்லக்கூடிய ஒரு திறன் ஏற்படலாம். அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. எதிர்பார்த்த இடங்களில் இருந்த பண வரவு தாராளமாக இருக்கு. அரசாங்கத்திடம் இருந்து வந்த அனுகூலமான செய்திகள் உங்களுக்கு தகவல்கள் வந்து சேரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நல்ல ஒரு குருவாக்கிய பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பயிறுமனை இவற்றால் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்கள்ல எதிர்பார்த்த தாமதங்கள், தடைகள் ஏற்படலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் பெண்கள் பொறுமையாக இருக்க வேணும். சக ஊழியர்களிடம் பகையை வளர்த்து கொள்ள நேரிடலாம். மனதில் இணை புரியாத கவலைகள் இருந்து கொண்டிருக்கும். தியானம் செய்ய உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிரச்சனைகளில் எளிதில் நீங்கள் சமாளிப்பீங்க. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமையலாம். அது மட்டும் இல்லாமல் வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கடன் வாங்கி முயற்சிக்க வேண்டாம். கவனமான முறையில் நீங்கள் செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் சீரான பொருளாதார நிலையில் மனதிற்கு பிடித்த மனை, வண்டி, வாகனம் என அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் அனுசரணையினால குழப்பங்கள் நீங்கி குதூகுலம் உருவாகலாம். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன்கள், உதவிகள் கிடைக்க தொழில் சிறக்கும். வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் நீங்க அடைவீங்க. எந்த ஒரு காரியத்தையுமே ஒத்தி போடாமல் உடனுக்குடன் செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உன்னத ஒரு நிலையை நீங்க அடையலாம். சிலருக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். பணிபுரியும் இடத்துல நீங்க கவனமான முறையில செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் சமாளிப்புங்க. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கடன் வாங்கி நீங்கள் முயற்சிக்க வேணாம். அம்மனை வணங்குவது உங்களுக்கு எல்லா நன்மைகளும் தரக்கூடியதாக இருக்குது. மனோதிடம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.